ஞான சித்தி விநாயக மூர்த்தி கி ஜெய். ஞானானந்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். தத்து மூதையில் மூன்றும் தழலாக முத்துமூரல் முகிழ்த்த நிராமய சித்து மூர்த்திதல் தாளினை சேர் 63 பதமலரு போற்றுவோம். 63 பாதமலரு ஒற்றுவோம். குன்றத்தூர் தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி போற்றி. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்குமடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனான் செருத்துணை தன் அடியார்க்குமடியேன் புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்குமடியேன் அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 63 நாயன்மார்களுடைய பெருமையும் அலங்கரித்து சிறப்பாக திருவாரூர் கஷேத்திரத்துல பாடினது. அந்த பாடல் தான் சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணத்துக்கு ஒரு தொடக்கமாக ஆனது அப்படிங்கிறது சேக்கிழார் பெருமானை தன்னுடைய பெரிய புராணத்தில் ஆரம்பத்திலே சொல்லிடுறார். இந்த திருத்தொண்ட தொகையை சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தார். அந்த அருளி செய்த திருத்தொண்ட தொகையை தொடங்கி அதை முன்வைத்த இந்த பெரிய மாப்பெருங்கதையா, பெரு அடுக்கு மாக்கதை அப்படின்னு எடுக்கு மாக்கதைன்னு சொல்லக்கூடிய இந்த பெரிய புராணத்தை நடராஜ பெருமானுடைய திருவருளால உங்களுக்கெல்லாம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தொடக்கத்திலேயே சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருத்தொண்ட தொகையுடைய பெருமையெல்லாம் சொல்றார். அதுல அழகான பாடல், கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழற்சிங்கர் அடியார்க்கும் அடியேன், மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு செருத்துணை நாயனார் தஞ்சை அப்படிங்கிற கஷேத்திரம், தஞ்சாவூரை தலைநகராக கொண்ட சோழ நாடு, அதான் அன்னைக்கு இருந்த மருகல் நாடு. அந்த மருகல் நாட்டுல தஞ்சாவூர் அப்படிங்கிற நகரத்துல பிறந்தவரான செருத்துணை நாயனாருடைய குரு பூஜை இன்னைக்கு ஆவணி மாசம் பூச நட்சத்திரம். அப்படி அற்புதமான ஆவணி பூசம் யாரை நம்ம மனசுல கொள்ளணும் அப்படின்னா செருத்துணை நாயனார் அப்படின்னு 63 நாயன்மார் ஒருத்தரான அடியார் சிவனடியாருடைய பெருமையெல்லாம் நினைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கிற அற்புதமான நாள். சிவாலயங்கள்ல சிவன் சன்னதிக்கு கோட்டங்கள்ல நம்ம அப்படி வரும்பொழுது 63 நாயன்மாருடைய திருமேனியும் நம்ம பார்க்கிறோம். அதுல இந்த நாயன்மார்கள் எல்லாம் எப்படி காட்சி கொடுக்கிறா அப்படின்னா, வடக்கு முகமாக நின்று கொண்டு கை கூப்பி சிவபெருமான தொழும் கோலத்துல நின்று அப்படியே தட்சிணாமூர்த்தியோ நடராஜரையோ தொழும் கோலத்துல காட்சி கொடுப்பான். அவர்கள் யார வணங்குறா அப்படின்னா சிவபெருமான தட்சிணாமூர்த்தியை வணங்கும் கோலத்துல அங்க இருக்கா. இப்ப நம்மளாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பிரதட்சிணம் பண்ணிட்டு வர்ற போதே அவளுக்கு முதல்ல நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா சிவபக்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி வரும் அப்படின்னா நாயன்மார்களுடைய பெருமையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது தான் சிவபக்திக்கு முதல் அடையாளம், முதல் தொடக்கம். அப்படி நாயன்மார்களுடைய பெருமையும் அருமை பெருமையும் அவர்களுடைய வாழ்வும் வாக்கும் அறியாமல் போயிட்டோம்னா சிவபக்தி நமக்கு முழுசாக அந்த பெருமையை, சிவபெருமானுடைய பெருமையை, அடியாருடைய பெருமையை நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கும். அதனால முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது எது அப்படின்னா பெரிய புராணத்துல இருக்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல செருத்துணை நாயனாருடைய குரு பூஜை இன்னைக்கு. அவர் தஞ்சாவூரை தலைநகராக கொண்ட மருகல் நாட்டுல கீழ்த்தஞ்சை அப்படிங்கிற இடத்துல அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணத்துல இருக்கிற முதல் பாடல்லையே இந்த அற்புதமான ஒரு வாக்கியத்தை பார்க்கிறோம். உள்ளும் புறம்பும் குலமரபின் ஒழுக்கம் வழுவா ஒருமை நெறி கொள்ளும் இயற்பிற் குடிமுதலோர் மலிந்த செல்வ குலப்பதியாம் தெள்ளும் திரைகள் மதகு தோறும் சேலும் கயலும் செழுமணியும் தள்ளும் பொன்னி நீர் நாட்டு மருகல் நாட்டு தஞ்சாவூர் அப்படிங்கிறதுலயே அந்த தஞ்சாவூர் அப்படிங்கிற தலத்தையே தலைநகராக கொண்ட மருகல் நாட்டுல கீழத்தஞ்சை அப்படிங்கிற இடத்துல அவர் அவதாரம் பண்ணார். அவருடைய நாடு எப்படி இருந்தது? நீர்வளம் மிக்க பொன்னி வள நாட்டுல தலைநகரமான தஞ்சை நகரம் மூன்று விதமான போகம், முப்போகத்திலையும் நெல் விளையும் வயல்கள், அப்படி கழனிகள் இருந்ததாக இருக்கிற ஒரு சிறப்பான இந்த நகரத்துல அவர் அவதாரம் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சிவனடியார்களுடைய சரித்திரம், அதாவது நாயன்மாருடைய சரித்திரத்துல ஒவ்வொரு சரித்திரத்தையும் அவளுடைய வைபவத்தெல்லாம் சொல்லும் போது சேக்கிழார் ஒவ்வொருவருக்கும் இத்தனை இத்தனை பாடல்கள் அப்படின்னு பாடிட்டு வர்றார். அப்படி இந்த செருத்துணை நாயனாருக்கு இந்த பெரிய புராணத்துல எத்தனை பாடல் இருக்கு அப்படின்னா மொத்தம் 7 பாடல்கள் தான் இருக்கு. ஆனாலும் 7 பாடல்கள் தான் உள்ள ஒரு நாயன்மார்னா அவருடைய பெருமை குறைச்சலா இருக்கானா? இல்லை. என்ன பெருமை அப்படின்னா அவர் செய்த சிவத்தொண்டு. என்ன தொண்டு செய்தார் அப்படின்னா தஞ்சாவூருங்கிற ஊர்ல அவர் அவதாரம் பண்ணாருங்கிறது தெரியறது. வேளாளர் குடியில அவதாரம் பண்ணிருக்கார். ஆனா அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா சிவாலய திருத்தொண்டுக்கு தன்னைய ஆட்பண்ணிட்டார். அதாவது தன்னை ஆட்படுத்திக்கிறது எதுக்கு அப்படின்னா சிவாலயத்துல இருக்கிற எம்பிரானுக்கு நந்தவனம் அமைத்து புஷ்பங்களை எல்லாம் பறித்து மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்றாரு. எந்த ஆலயத்துல அப்படின்னா தஞ்சாவூர்ல இல்ல, தஞ்சாவூர் மாவட்டத்திலே இருக்கிற திருவாரூர் அப்படிங்கிற சைவத்தின் தலைமை பீடமாக இருக்கிற கமலாலயம் அப்படின்னு சொல்லப்படுற உலகத்திலேயே முதல்ல தோன்றின சிவாலயம்னு பேருடையதாக இருக்கிற இந்த சிவாலயத்துல தியாகேச பெருமானுக்கு மலர் மாலைகளை தொடுத்து அர்ப்பணம் பண்ற ஒரு பெரிய திருத்தொண்டை செய்தவர். மலர்கள் அப்படின்னு சொல்றதே எப்படின்னா பூக்கள் கட்டி பூமாலையாக கட்டி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்றது எது அப்படின்னா மனம் நிறைந்த மலர் மாலைகள், மலர்கள், அது எதுக்கு சமானம் அப்படின்னா பக்தருடைய மனதுக்கு உவமையாக சொல்லப்பட்டது. பக்தர்களுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா எந்த ஒரு பொய்மையும் மாசும் இல்லாத ஒரு மனம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணப்படுறது. அதுபோல ஒரு நாற்றமுடைய, அதாவது நாற்றம்னா இங்க என்ன சொல்லப்படுறது அப்படின்னா நல்ல வாசனை. நாற்றம் அப்படிங்கிறது தமிழ்ல என்ன அப்படின்னா வாசனை, அதுலேயே நல்ல வாசனை, புது விதமான மலர்கள், அன்று அன்று அலர்ந்த மலர்கள், நறுமணத்தோட இருக்கிற மலர்கள் எல்லாத்தையும் அழகாக கட்டி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிவத்தொண்டு. அது எதுக்கு இணையானது அப்படின்னா நம்மளுடைய நல்ல குணங்கள். அஹிம்சா பிரதமம் புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகா, சர்வபூத தயா புஷ்பம், க்ஷமா புஷ்பம் விசேஷதா, சாந்தி புஷ்பம் தப புஷ்பம், தியான புஷ்பம் ததைவஜ, சத்தியம் அட்டவிதம் புஷ்பம் சம்போ பிரீதிகரம் பவேத். சம்போ அப்படின்னு சொல்லப்படுற சிவபெருமானுக்கு அகிம்சை, புலனடக்கம், எல்லா உயிர்கள் மேல காட்டுற அன்பு, சாந்தி, தயை, பொறுமை, அப்படி 8 விதமான நல்ல குணங்களை எல்லாம் புஷ்பமாக அப்படி ஒரு மாலையில தொடுத்து சிவபெருமானுக்கு பக்தர்கள் அர்ப்பணம் பண்றா அப்படிங்கிற நோக்கோட தான் நல்ல மலர்களை எல்லாம் நந்தவனத்திலேருந்து பறித்து சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணப்படுறது. அப்படி அப்படி மலர்களை எல்லாம் பறித்து சிவபெருமானுக்கு எத்தனை ஆண்டுகள் பண்ணார் அப்படிங்கிறது தெரியாது. அவர் பிறந்த உடனேயே தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூருக்கு போயிட்டார். திருவாரூர்ல வளர்ந்து அந்த ஆலயத்துல பூக்கள் கட்டி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கார். பூ மாலைகளை எல்லாம். எப்படி மாலைகள் அப்படின்னா சிவபெருமானுக்கு ஒரே மாதிரி மாலை கிடையாதான். காலையில ஒரு அழகாக ஒரு மாலை புனைந்து அணிவிக்கப்படுறது. அப்புறம் அது மத்தியானம் உச்சிக்கால பூஜையும் போது அந்த மாலையை எடுத்துருவா, இன்னொரு ஒரு சிறப்பான மாலை. அப்படி திருவந்திக்காப்புன்னு சொல்லப்படுற மாலை நேரத்துல அழகான மாலை. அப்புறம் என்ன, அர்த்த ஜாமத்துல ஒரு மாலை. எப்படி வேலைக்கெல்லாம் ஒரு மாலைய புனைந்து நறுமணமுடைய மலர்களால் ஆன மாலையை புனைந்து சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்றது அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்திருக்கு. இண்டை மாலை புனைந்து இராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டமாளவும் வைப்பர் ஆரூரரே. அப்படி ஆரூர்ல இருக்கிற எம்பெருமானுக்கு அடியார்கள் எல்லாம் அழகான மாலைகளை புனைந்து சாத்த சிவபெருமான் அவர்களுக்கெல்லாம் வானத்தை ஆளும் பதவி தரார் அப்படின்னு சொல்லி அந்த தலத்துக்கு அற்புதமான பதிகங்கள்லாம் உண்டு, நாயன்மார்கள் பாடியிருக்கா. அப்படி அற்புதமான க்ஷேத்திரத்துல மாலை கட்டி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணவர் ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்துல பூக்களை எல்லாம் பறித்து அழகான மேடையில, சுத்தமான மேடையில அந்த பூக்களை எல்லாம் விரித்து மாலையை கட்டி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணணுங்கிறதுக்காக அவர் தயாராக எல்லாம் வைத்திருக்கிற நேரத்துல ஒரே மேளதாள சத்தங்கள்லாம் கேட்கறது. யாரோ ஒரு பெரிய மனுஷர் வரார், கோவிலுக்கு வரார் அப்படிங்கிறது தெரியறது. அவரும் எழுந்து அதை நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். அந்த நேரத்துல யாரு வந்தா அப்படின்னா கழற்சிங்க பல்லவ ராஜா அப்படிங்கிறவர். பல்லவர்கள் எல்லாம் இந்த சோழ நாட்டை ஆண்ட நேரம் அவெல்லாம் எப்படியாப்பட்டவா அப்படின்னா சிறந்த சிவபக்தர்கள். சிவாலயங்களை எல்லாம் நிர்மாணம் பண்ணி அத்தனைக்கும் நிபந்தங்களை எல்லாம் கொடுத்து சிவபெருமானுக்கு சிவத்தொண்டுகள் பல காலம் செய்தவர்கள். அந்த பரம்பரையில வந்தவர் இந்த கழற்சிங்க பல்லவர். சிங்கருங்கிற பேரே உண்டு. என்ன காரணம் அப்படின்னா சிங்கம் தான் பல்லவ மன்னனுக்கு அடையாளம். அதாவது அவருடைய சின்னமாக இருந்தது சிங்கம். அந்த சிங்கத்தையே தன்னுடைய பேராக கொண்டவர் கோக்கழற்சிங்க பல்லவன் அப்படிங்கிற பேரு. அவருடைய மனைவி அழகான பெண், அவள் ராணி, பட்டத்து ராணி. அவளும் என்ன வரா அப்படின்னா அங்கிருந்து இவரோட ராஜாவுக்கு பின்னாடி நடந்து வரா. ராஜா நேர அங்கு வாத்தியங்கள் எல்லாம் முழங்க ராஜா வரார் அப்படின்னா பூர்ண கும்பம்லாம் கொடுத்து ஆலயத்துக்கு வரவேற்பா இல்லையா? இந்த ராஜா அப்படியே பக்தியோட இந்த சன்னதிக்கு நேர உள்ள போறார். உள்ள போற போது இந்த ராணியும் பின்னாடி போகணுமா இல்லையா? அந்த அம்மா எங்க வரா அப்படின்னா எல்லாத்தையும் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு வரா. அவளுக்கு ஒரு முன்னாடியே ஒரு கதை சொல்லப்படுறது. அவள் ஒரு சமண மதத்தை சேர்ந்த மன்னவனுடைய புத்திரி. அதனால சைவத்துல அந்த ஆலயத்துக்கு எப்படி வர்றது, வழிபடுறது அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு தெரியல. ஆனாலும் என்ன அப்படின்னா ராஜாவுடைய மனைவிங்கிறதுனால எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ராஜா சொல்லி கொடுக்குறாரு, அவள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி அங்கிருந்து வந்தவள் என்ன பண்றா அப்படின்னா இந்த பூ மாலைகளை எல்லாம் கட்டுற இடம் செருத்துணை நாயனார் அங்கு அமர்ந்திருக்கார். பூக்களை எல்லாம் குமிச்சு வச்சிருக்கார், மாலையாக கட்டி போடணுங்கிறதுக்காக தயாரா இருக்கார். இந்த நேரத்துக்கு அங்கு வந்தவ என்ன பண்றா அப்படின்னா பூக்கள் எல்லாம் குமிச்சு வைக்கப்பட்ட இடத்துல கீழே கொஞ்சம் செதறி இருக்கு. அதுல ஒரு பூவை எடுத்தா, எடுத்தவள் திருப்பி எங்க பூக்கள் எல்லாம் சேர்ந்திருக்கோ அந்த இடத்துல போடல, அந்த பூவை எடுத்தால் முகர்ந்து பார்க்கும். சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ற ஒரு புஷ்பத்தை எடுத்து முகர்ந்து பார்க்கறது அப்படிங்கிறது சிவாபச்சாரம். நம்ம முகர்ந்து பார்த்துட்டோம்னா அதை மறுபடியும் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாது. இந்த புஷ்பங்களையே எப்படி பறிக்கணுங்கிறதுக்கு புஷ்ப விதிகள்லாம் உண்டு, அதெல்லாம் சொல்லப்படுறது. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து அப்படின்னு நாயன்மார்களுடைய பாடல்லையே அப்பர் பெருமானுடைய தேவாரத்திலேயே இருக்கு. காலையில் எழுந்து வண்டுகள் எல்லாம் புஷ்பங்கள்ல உட்கார்ந்து அதுல இருக்கிற மகரந்தத்தையும் தேனையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி போய் பறிக்கிறது.
எந்த நேரத்துல பறிக்கணும் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே புஷ்பங்களை பறிச்சிடணும். சூரிய உதயம் ஆயிடுச்சுன்னா புஷ்பங்கள் எல்லாம் புஷ்பிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த வண்டுகள்லாம் வந்து அந்த தேனை எடுத்துருச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த புஷ்பம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்கு லாய்க்கில்லாததாயிடும். அப்படிங்கிறதுனால பெரும்புலர் காலை மூழ்கி விடிய காலையிலேயே ஸ்நானம் பண்ணி பித்தருக்கு பத்தராகி, பித்தரான சிவபெருமானுக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு, அப்படின்னா புஷ்பம் புஷ்பிக்கிறதுக்கு முன்னாடி அரும்பாகவே இருக்கிற போதே அந்த புஷ்பங்களை பறிச்சு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து சிவபெருமான் பேர்ல பக்தியோட ஆர்வத்தோட பூமாலைகளை கட்டி, அப்படி சொல்லுவா, ஆர்வத்தோடு கட்டி மாலை கட்டி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்றது. அப்படி அர்ப்பணம் பண்ண வேண்டிய மலரை எடுத்து சிவாலயத்துக்குள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ற மலரை எடுத்து முகர்ந்து பார்த்துட்டாள். பார்த்தவ ராணி அப்படிங்கிறது கூட அவருக்கு மனசுல தோணல. என்ன பண்ணார் அப்படின்னா அந்த செருத்துணை நாயனாருக்கு உடனே சினம் எழுந்தது. சினம் கொண்டார், அங்கிருந்து எழுந்துட்டார். எழுந்து கீழே இறங்கி வந்து அந்த ராணி அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறவன்னு கூட நினைக்கல, அவளை கீழே தள்ளி அவள் முகர்ந்து பார்த்த மூக்கை தன் கையில இருக்கிற சிறிய வாளால அறுத்து விட்டார். இதுதான் தண்டனை. சிவபெருமானுக்காக அர்ப்பணம் பண்ண வைத்திருந்த மலரை முகர்ந்து பார்த்தது குற்றம், அது சிவாபச்சாரம். அந்த சிவாபச்சாரத்துக்கு யார் முகர்ந்து பார்த்தாரோ அவளுடைய மூக்கை அறுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தீவிரவாத பக்தி. அப்படி மூக்கை அறுத்துட்டார். மூக்கு அறுபட்ட அந்த ராணி, பட்டத்து ராணி கீழே விழுந்து கதற. அவ ராணி போல வந்தவள், அவளுக்கு இந்த ஒரு அதிர்ச்சி ஆயிடுது. சிவாபச்சாரம் பண்ணிட்டாங்கிறத சொல்லி கூட செய்யல, சிவாபச்சாரம் பண்ணிட்டாங்கிறத உணர்றதுக்கு முன்னாடியே அந்த தண்டனையை செருத்துணை நாயனார் கொடுத்துட்டார். ராணியோட அலறல் சத்தம் கேட்டு ராஜா அங்கிருந்து ஓடி வந்து பாக்குறார். யார் இந்த குற்றத்தை பண்ணா, ராணியுடைய தொட்டு அவளுடைய மூக்கை அறுத்தது யார் அப்படின்னு சொல்லி உடைவாள் மேல கை வைக்கிறார், யாரை வெட்டி சாய்க்கணும்னு. ஆனா அங்க நிற்கிறவர் யாரு அப்படின்னா ஒரு சிவனடியார். தன்னுடைய திருமேனியில விபூதி அணிந்து ருத்ராட்சம் அணிந்து சிவபக்தியோட பூக்கள் கட்ட வேண்டியவர் கையில அப்படி சின்ன அருவாள் வைத்திருந்து அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அந்த அருவாளையும் கையில தாங்கி நிற்கிறார். என்ன காரணம், நீங்கள் ஏன் இந்த காரியத்தை செய்தீர்கள்? சிவனடியார் ஒரு காரணம் இல்லாமல் இந்த காரியத்தை செய்ய மாட்டார். சொன்ன பட்டத்து ராணி சிவாபசாரம் பண்ணிட்டா, சிவபெருமானுக்காக வைத்த அந்த மலரை எடுத்து மோந்து பார்த்து சிவாபசாரத்தை பட்டுட்டார், அதனால அது அவளுக்காக கொடுக்கப்பட்ட தண்டனை அப்படின்னு சொன்ன உடனே அந்த கழற்சிங்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, உடம்புல அவயவங்கள் இருக்கு, மூக்கு அப்படிங்கிறத முகந்து பார்க்கறது. ஆனா சிவபெருமானுக்கு வைக்கப்பட்ட புஷ்பங்களை எடுத்து முகர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அவள் அந்த கையால அந்த புஷ்பத்தை தொட்டாள் இல்லையா, அதுவே ஒரு அபச்சாரம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாளால கழற்சிங்க பல்லவர் என்ன பண்ணானா, அந்த பட்டத்திரானுடைய கையையே விட்டுவிட்டான். மூக்கறுபட்டு விழுந்து கிடக்கிற பட்டத்திராணியோடைய கரம் முதல்ல அந்த புஷ்பத்தை தொட்டது. அந்த புஷ்பத்தை தொட்டதே ஒரு அபச்சாரம் அப்படின்னு சொல்லி அந்த கரத்தையே வெட்டி வீழ்த்தினார் அப்படிங்கிறது கழற்சிங்கருடைய சரித்திரத்துல பின்னாடி சொல்லப்படுறது. அப்படி சிவாபச்சாரம் பண்ணவாளுக்கு உடனே தண்டனை அப்படின்னா அவர் எவ்வளவு நிஷ்டையோட இருந்திருக்கணும், எவ்வளவு அன்போடு அவர் புஷ்பங்களை பறிச்சு சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ண வேண்டிய ஒரு புனிதமான பொருளை மாசுபடுத்தி அதை முகர்ந்து பார்த்ததுனால இந்த பட்டத்து ராணின்னு கூட பார்க்காமல் அவளுக்கு அந்த தண்டனையை கொடுத்தார் செருத்துணை நாயனார். அப்படிங்கிறதுனால அவர் 63 நாயன்மார்கள்ல ஒருவராக போற்றப்படுறார். அவருக்கு அற்புதமாக இன்னைக்கு ஆவணி மாசம் பூச நட்சத்திரம், இன்னைக்கு ரொம்ப விசேஷமான குரு பூஜை. அந்த திருவாரூர் ஆலயத்துல, திருவாரூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம் 365 சிவலிங்கங்கள் உடையதாக இருக்கிற க்ஷேத்திரம், 5 வேலி அளவு விஸ்தீரணம் உடைய ஆலயம், 5 வேலி விஸ்தீரணம் உடைய பெரிய கமலாலயம், அப்படி மிக பெரிய பிரம்மாண்டமான பழமையான ஆலயம். அந்த ஆலயத்துல அவருக்கு குரு பூஜை இன்னைக்கு நடக்கிறது. செருத்துணை நாயனார் இப்படி அவருடைய குரு பூஜை அன்னைக்கு அவருடைய பெருமையையும் அவருடைய சரித்திரத்துல இருக்கிற சிவபக்தி, அங்க என்னது முக்கியம் அப்படின்னா சிவாபச்சாரம் பண்ணவாளுக்கு உடனே தண்டனை. நிஷ்டையோட சிவபக்தி பண்றவர் காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணி மடியாக சென்று புஷ்பங்களை எல்லாம் பறித்து புஷ்ப விதியோட புஷ்பங்களை பறிக்கிறார். இந்த பாடல்கள்ல நிறைய வருது, புஷ்ப விதின்னு ஒண்ணு உண்டு, அதுபடி புஷ்பங்களை பறிக்கணும். தன்னுடைய சரீரத்துல இருக்கிற துணி அதுல எல்லாம் புஷ்பங்களை எடுத்து போடக்கூடாது. புஷ்பம் பறிக்கிறதுக்கு ஒரு புடலைன்னு உண்டு, அதுல புஷ்பங்களை எல்லாம் பறிச்சு போட்டுக்கணும். அந்த புஷ்பத்தை தூக்கிட்டு வர்ற போது தன்னுடைய தலைக்கு மேல அந்த புஷ்பத்தை கையில தூக்கிட்டு வரணும். ஏன்னா இடுப்புக்கு கீழே அந்த புஷ்பமானது எடுத்து வரப்பட்டால் அது ஆச்சாரம் குறைவு என்று கருதப்படுறது. அப்படி நிஷ்டையோட பண்ணவர் அந்த சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டிய மலர், அந்த மலர் அசுத்தமா எடுத்து அங்கு அபச்சாரம் நடந்தது அப்படின்னு ராணி என்று கூட பார்க்காமல் அவளுக்கு தண்டனை கொடுத்ததுனால அவருடைய பக்தி சிறப்பாக பேசப்படுறது. அப்படி சிறந்த பக்தியாளர்களாக இருந்த அத்தனை நாயன்மார்கள் அவளை பத்தி நினைக்கிறதே புண்ணியம். அவள் அதுவும் அந்த குரு பூஜை அன்னைக்கு நினைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம். அப்படி இன்னைக்கு அந்த சிறப்பான செருத்துணை நாயனாருடைய பெருமையை நம்ம கருத்தில் எடுத்து அனுபவிக்கிறதுக்கு நம்மளுடைய குரு யூடியூப் சேனல் நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கா. அப்படி போல பல சத்சங்கங்கள் நமக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.